ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர்ஜோதிடப் பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
வினை தீர்க்கும் விருட்சங்கள். சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல ஞானமே வடிவமான விநாயக பெருமானுடைய திருவடிகளை மனமைமொழிகளால் வணங்கி ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி அறக்கட்டளை ஆசிரியரும் எனது குருநாதரின் திருவடிகளை வணங்கி கொண்டு எனக்கு சுகர்நாடி என்னும் முறையில் அந்த ஜோதிட விதிகளை சொல்லிக் கொடுத்த எங்க சேலம் ஐயா அவர்களை திருவடிகளை வணங்கி கொண்டு சபையில் வீற்றிருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அடியனுடைய பணிவான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வினை தீர்க்கும் விருட்சங்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறு கருத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். நெறியை படைத்தான் நெருஞ்சில் படைத்தான் அப்படின்னு திருமூல நாயனார் வந்து சொல்லியிருக்கார். மனிதன் நல்ல வழியில வாழணும், நீதியோட வாழணும் அப்படின்னு சொல்றதுக்கு 36 நீதி நூல்கள் வந்து சொல்லி கொடுத்திருக்காங்க. அது இல்லாத வந்து ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம் இப்படின்னு பக்தி இலக்கியங்களும் நிறைய இருக்கு. இப்படி நிறைய இலக்கியங்கள்ல மனிதன் நல்வழிப்படுத்துறதுக்கு நிறைய நீதி நூல்கள் சொல்லியிருக்கு. அப்ப சில நீதி தவறுறாங்க இல்லைங்களா? சரி, அப்ப நீதி தவறும் போது அவங்களுக்கு சில பாவங்கள் வருது, துன்பங்கள் வருது, சோதனைகள் வருது. நெறிஞ்சி முள் இருக்கு இல்லைங்களா, அது கண்ணுக்கு தெரியாது. ஆனா அது குத்திச்சுன்னா எந்த வேலையும் செயல்பட முடியாது, அப்படியே ஸ்டாக் பண்ணிடும். அது மாதிரிதான் நம்ம செய்யற பாவமா. அப்ப பாவங்களுக்கு பரிகாரம் அப்படின்ற ஒரு முறையில நம்ம பெரியவங்க வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அன்னதானம், ஆடை தானம், தானிய தானம், நீர் தானம், இப்படின்னு எத்தனையோ தானங்கள் வந்து சொல்லியிருக்காங்க அவங்களுடைய பாவங்களை குறைக்கிறதுக்கு. அதுல ஒண்ணுதான் வந்து விருட்ச தானம் அப்படின்னு. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷமா திருமண வைபவங்கள்ல வந்து எல்லாருமே அந்த மரக்கன்றுகள் வந்து நிறைய கொடுக்குறாங்க. அது வந்து ஜோதிடர்கள் சொல்லி கொடுக்குறாங்களா, இல்ல அவங்களே இயற்கையுடைய செழிக்கிட்ட மழை வரல அப்படின்றதுக்காக கொடுக்குறாங்களா, ஏதோ ஒரு நன்மைக்கு செய்யறாங்க. ஆக மொத்தம் வந்து மரங்கள் வந்து கொடுக்குறாங்க. அப்ப இந்த விருட்சங்கள் நட்டோம்னா நமக்கு வந்து பாவங்கள் தீரும் அப்படின்றது ஒரு விஷயம். அதாவது நீதி நூல்களை ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அது பல்லுக்கு உறுதியா, நாலுன்னா நாலடியார், இரண்டுன்னா திருக்குறள். இதெல்லாம் படிச்சு திருந்தாத எத்தனையோ பாவங்கள் செஞ்சு திருப்பியும் அதே அந்த இதுக்கு வரோம். அப்ப இந்த மரங்கள் மூலியமா மரம் வாங்கி நட்டோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சில மரங்கள் இருக்கு.
அந்த மரங்கள் வந்து வாங்கி நட்டு வளர்த்தோம்னா நம்மளுடைய பாவம் கழியும் அப்படின்றது ஒரு இது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, பெரிய கோயில்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் தலவிருட்சமா இருக்கும். ஏன் வந்து அது மாதிரி வச்சுக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு ஆற்றல் இருக்கு. பணத்தை கொடுக்கறதுக்கு, குழந்தைய கொடுக்கறதுக்கு, மன தைரியத்தை கொடுக்கறதுக்கு, இப்படி அந்த மரங்களுடைய ஆக்சிஜன் வந்து நமக்கு மேல பட்டுச்சுன்னா சில மாற்றங்கள் நிகழும் அப்படின்றதுக்காக வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, கோயில்ல ஏன் தலவிருட்சம் வைக்கிறாங்க அப்படின்னீங்கன்னா, அதாவது மூலவர் வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணி உயிர்கலை வந்து கொடுப்பாங்க. அது கொடுத்து அதுக்கு 12 வருஷத்துக்கு அப்புறம் அதுக்கு திருப்பி கும்பாபிஷேகம் பண்ணணும். இல்லைன்னா அந்த கலை வந்து திருப்பி கொடிமரத்துக்கு வருமா. கொடிமரத்துக்கு வந்து திருப்பி என்ன பண்ணா விருட்சத்துல வந்து இருக்குமா. விருட்சத்துல வந்து நிற்கும் போது அப்பதான் கோயில் செதல் அடையுமா. செதலடையறதுக்கு முன்னாடி நம்ம இதை பாதுகாக்கணும், அந்த திருப்பி உயிர்கலையை கொண்டு போய் அங்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அந்த விருட்சங்கள்லாம் வச்சு நான் இது பண்ணாங்க. சரி, இப்ப மரத்தோடைய புராணங்கள்லாம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம ஒரு சிறு கதை மூலியமா நம்ம பார்க்கணும். இப்ப குபேரன் அப்படின்ற செல்வத்துக்கு அதிபதி அவர் தான். அவருடைய மகன்கள் வந்து 2 பேர், நல குகனா மணிக்கிரீவன் அப்படின்னு 2 பேர் இருந்தாங்க. ஏன்னா செல்வந்தருடைய மகன்கள் எப்பவுமே கொஞ்சம் அடாவடியா இருக்கிறது, போக்கிரித்தனமா இருக்கிறதுன்னு அவங்களுடைய வேலை. இந்த பசங்க என்ன பண்ணியிருக்காங்க, கைலாய நதியில குளிச்சிருக்காங்க, கந்தர்வ பெண்களோட குளிச்சிட்டு இருக்காங்க. அப்படி குளிச்சிட்டு இருக்கும்போது அந்த வழியா சிவபெருமானை பாக்குறதுக்கு நாரதர் வந்து அந்த வழியா வர்றாரு. அப்படி வரும்போது என்னாச்சுன்னா, இந்த கந்தர்வ பெண் நாரதருடைய இது தெரியும். அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா ஏந்திச்சு போயிடுறாங்க. இவங்க 2 பேர்த்துக்கும் கோவம் வந்துடுது, நம்ம கூட இருந்த பெண்கள் வந்து இப்படி போறாங்களே அப்படின்றது. அவரு மேல, நாரதர் மேல வந்து அந்த கோவத்தை காட்டுறாங்க. அப்படி காட்டும் போது அசிங்க அவமானப்படுத்தும் போது அவர் என்ன பண்றாரு, போடா மரமா போங்கடா அப்படின்னு சவிச்சிடுறேன். அவங்க 2 பேரும் யசோதை வீட்டுல மருத மரமா 2 பேரும் இருக்கிறாங்க. இத தப்ப உணர்ந்து அவங்க 2 பேரும் என்ன திருப்பி மன்னிப்பு கேட்கறாங்க. ஐயா எங்க விமோச்சனம் என்ன அப்படின்னு கேட்கும்போது கண்ணன் அவதாரம் பண்ணுவாரு, அவரு பரிசம் படும்போது உனக்கு வந்து பாவ விமோசனம் கிடைக்கும் அப்படின்றாரு. அப்புறம் வந்து கண்ணன் வந்து கம்சனுடைய அழிக்கிறதுக்காக வந்து வசுதேவருக்கு வாசுதேவிக்கும் வந்து பிள்ளையா பிறக்கிறாரு. அவர் 8வது குழந்தையா வருது. திருப்பி அவருக்கு போன வசுதேவர் வந்து யாருடைய யசோதைகிட்ட வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு.
கண்ணனை. கண்ணன் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து இவரு குசும்பதான் தாங்க முடியாது ஆச்சா. போன போது அவரு அவங்க முந்தானியை கட்டுறாங்க. அப்பயும் அவர் அட்டகாசம் தாங்க முடியல, உரலை கட்டி விட்டுறாங்க. அவரு அதையும் சேர்த்து ஏத்திக்கிட்டே போய் அவங்க வீட்டுக்கு முன்னாடி அந்த வளர்ற மரத்துக்கு சந்துக்குள்ள பூந்து இப்படி மரத்தை ஆட்டி தூக்குனுதான் அவங்க ரெண்டு பேரும் பழைய உருவம் ஆகி அவங்க குபேரலோகத்துக்கு போய் நல்லபடியா வாழ்ந்தாங்க அப்படின்றது ஒரு மரத்தோடைய வரலாறு. மரம் வந்து நட்புக்காக சொல்லிருக்கு, காதலுக்காக சொல்லுது, வீரத்துக்காக சொல்லுது. மரம் எல்லா புராணங்கள், இப்ப புராணங்கள்ல பாருங்களேன், ராமாயணம் சீதையை வந்து கொண்டு போய் இது வச்சது இலங்கையில வந்து அசோக மரத்து அடியில வச்சாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி ராமாயணத்துல பாத்தீங்கன்னா விராட பருவம் அப்படின்ற, அதாவது பஞ்சபாண்டவர்கள் வந்து வனவாசம் 12 வாசம் போவாங்க. ஒரு வருஷம் வந்து அஞ்ஞான வாசம். அந்த அஞ்ஞான வாசத்துல பார்த்துட்டாங்கன்னா திருப்பி 12 வருஷம் அவங்க வந்து இது போகணும். அப்படி போகும்போது இவங்க வந்து இந்த பஞ்சபாண்டவர்கள் விராட நாட்டுக்கு போயிட்டு தன்னுடைய ஆயுதங்கள்லாம் ஒரு ஆலமரத்துல வந்து வச்சுட்டு அந்த இதுல வந்து பாஞ்சாலி வந்து மேக்கப் மேனாவும், இவர் வந்து ஆலோசகராகவும், தர்மன் வந்து பீமன் வந்து சமையல்காரனாகவும், இவங்கெல்லாம் ஆடு குதிரை மேய்க்க சகாதேவன் இவங்கெல்லாம் மேய்க்கிற அப்படி வந்து அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது துரியோதன் வந்து அரசவையில வந்து என்னடா பஞ்சபாண்டவர்கள் எங்க இருக்காங்கன்ட்டு அத பெரிய மந்திரிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்களே, கேட்கும்போது அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னா என்ன எல்லாரும் சொல்ல மாட்டேன்றீங்களா அப்படிங்கும்போது அப்ப ஒருத்தர் சொல்றாரு, எந்த நாடு செழிப்பா இருக்கோ அந்த நாட்டுல இவங்க இருப்பாங்க அப்படின்னு. சரி நாடு தேடுறா அப்படிங்கும் போது எல்லாத்தையும் தேடிட்டு போது அந்த விராட நாடு தான் வந்து செழிப்பா இருக்கு. அப்படி வரும்போது அவங்க வந்து என்ன பண்ண படையை துரியோதனன் வந்து படையை திரட்டிட்டு வர்றார். திரட்டிட்டு வந்து இதை பண்ண போகும்போது அப்ப வந்து ரம்பாவுடைய சாபத்தினால அர்ஜுனன் வந்து பேடியா இருப்பான். பேடினா அலி, அலியுடைய தோற்றத்துல இருப்பான். அப்ப அந்த இது பண்ணும்போது அந்த நாட்டு அரசன் வந்து வேற எதுக்கு போயிருந்தா அந்த அந்த நாட்டுடைய அரசன் வந்து இது அவங்க வந்து திருப்பி வந்து எதுன்னும் போது திருப்பி அந்த சண்டை போட்டு அந்த ஆயுதங்கள்லாம் எடுத்து அந்த அழைச்சி பத்தி ஜெயிப்பான் அப்படின்றது ஒரு வர. அது வந்து எதுல வருது? மகாபாரதம் அந்த மரத்தோடைய இது. இது வந்து மண்ணாசையால் நடந்தது மகாபாரதம். இப்ப ஆணவாசையால் நடந்தது கந்த புராணம் இல்லையா? அந்த கந்த புராணத்துல பாத்தீங்கன்னா சூரபத்மன் அடிக்கிற அடியில இவன் போய் என்ன பண்ணுவான், மாமரமா போய் நிற்பான். அப்ப அவரு சக்தி வேலை என்ன பண்றாரு, அடிச்சு ரெண்டா இது பண்ணி ஒண்ணு சேவலாவும் ஒண்ணு மயிலாவும் வச்சுக்கிறாரு. அப்ப முருகனுக்கு ஒரு பேர் கொக்கறுத்த கோமான் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அப்ப அந்த சூரபத்மன் வந்து மாமரமா இருந்ததுனால அதை வந்து ஏன் அந்த மரத்தைனா மரம் வந்து உயிர் ஒரு தேவர்கள் அசுரர்கள் இவங்கெல்லாம் வந்து மரமா இருந்து நமக்கு நன்மை செய்யறாங்க அப்படின்றது ஒரு விஷயத்துக்காக சொல்லப்படும். அதே மாதிரி நட்புக்காக சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது நட்புகள். அதாவது சிறுபஞ்ச மூலம் அப்படின்ற ஒரு நூல்ல வந்து ஒரு செய்தி ஒன்று, பூத்தாலும் காயா மரம் உள மூவார் அப்படின்ற ஒரு குறள் வருது. அதுல என்ன இதுனீங்கன்னா, அது வந்து கல்விக்காக சொல்லப்பட்டது. அதாவது மரம் இருக்கு இல்லையா, நட்புக்காக சொல்றாங்க. நிறைய பூ பூக்கும், வன்னி மரம், பாதிரி மரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ பூக்கும். ஆனா காய் கொடுக்காது, கனி கொடுக்காது. இப்ப தென்னை மரம் அதாவது பாக்கு மரம் எடுத்துக்கோங்களேன், நிறைய தண்ணி குடிக்கும். ஆனா பாத்தீங்கன்னா சின்னதா கொஞ்சமா பாக்கு மட்டும் தான் கொடுக்கும். தென்னை மரம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து தண்ணியும் கொடுக்கும், இளநீரையும் கொடுத்துரும். ஆனா பனை மரம் இருக்கு இல்லையா, அது சும்மா எங்கேயாவது கொண்டு காட்டுக்கரையில போட்டா கூட எங்கேயோ இருக்கிற தண்ணியை தேடி வளர்ந்து அது நல்லது செய்யும். நொங்கா கொடுக்கும், இலைய பதநீரா கொடுக்கும், எல்லா விஷயம் விசிறி மட்டையா கொடுக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நட்புக்காக வந்து இந்த மரங்கள் வந்து சொல்றாங்க, நட்புக்காக, வீரத்துக்காக. இப்ப வீரத்துக்காக ஒரு பாடல் வந்து ஒரு இதுல வருது. அதாவது சொக்கநாத பலப்பட்டற சொக்கநாத புலவர்கிட்ட போயிட்டு ஒருத்தர் கேட்கிறேன், மரத்தை பத்தி மரம்னு ஆரம்பிச்சு மரம்னு முடிங்க, அப்படி பாடல் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. இது என்னடா பெரிய இதா போச்சுன்னு அவரு சாதாரண ஆள் இல்ல, ஆரம்பிக்கிறார். மரமது மரத்தில் ஏறி மரமது தோளில் வைத்து மரமது மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமது வழியே சென்று வழமனை கேட்கும் போது மரமது கண்ட மாந்தர் மரமோடு மரம் எடுத்தார் அப்படின்னாரு. ஏதாவது புரியுதா? இத்தனை மரங்களை போட்டு அடிக்கிறார் அவர் மாட்டுக்கு. மரமது மரத்தில் ஏறி மரமது தோளில் வைத்து மரமது மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமது வழியே சென்று வழமனை கேட்கும் போது மரமது கண்ட மாந்தர் மரமோடு மரம் எடுத்தார். ஏதாவது புரியுதா? ஒன்னும் புரியாது. பூரா மரத்திலே கொண்டு வர்றாரு எல்லாத்தையும். மரங்களிலே முதன்மையானது மரம் எது? அரச மரம். அரசனானவன் எப்படி போறானா, அதாவது வேட்டைக்கு மான்னா குதிரை, குதிரை மேல ஏறி போறாரு. எப்படி போறாரு? மரமது மரத்தில் ஏறி. மரத்துக்கு பிரதானமான மரம் எப்படி அரச மரமோ அது மாதிரி அரசனானவன் குதிரை மேல ஏறி வேட்டைக்கு போறார். எப்படி போறார்? மரமது தோளில் வைத்து, தோல்ல வேங்கு, அதாவது வேலை மரம், வேலை தோல்ல வச்சுக்கிட்டு போறாரு வேகமா. குதிரை மேல ஏறி வேலை தோல்ல வச்சுட்டு கிளம்புறாரு. போகும்போது மரமது மரத்தை கண்டு, அதாவது மிருகங்கள்லயே வந்து மரங்கள்லயே உறுதியான மரம் வேங்க மரம், விலங்குகள்லயே உறுதியான மிருகம் வந்து வேங்க. அந்த அதாவது மரத்தினால் மரத்தை குத்தி, அந்த இதை குத்தி மரமது கண்ட அப்படி ஜெயிச்சுட்டு மரமத கண்ட மாந்தர், அந்த அரசனானவன் திருப்பி அரண்மனைக்கு திருப்பி வந்த வழியே வர, அந்த கண்ட மாந்தர்கள் மரமோடு மரம் எடுத்தார், ஆள் ஆத்தி ஆரத்தி எடுத்தார். எப்படி? ஆள் அத்தி மரமோடு மரம் எடுத்தார், ஆள் அத்தி ஆரத்தி ஆரத்தி எடுத்தார் அப்படின்றத இந்த மரத்துல வச்சு எத்தனை விளையாட்டு வந்து புலவர்கள் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்ப மரம் வந்து வீரத்துக்காக பல விஷயங்களுக்கு இந்த மரங்கள் வந்து சொல்லப்படுது. அது இல்லாத இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அந்த ஒரு இது மட்டும் தானா அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் ஒரு விஷயங்களும் அதுல நம்ம சொல்றோம். அதாவது அந்த அசோக மரம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதாவது நம்ம மரத்தை பத்தி செய்தியா சொல்லும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது சீரும் பாம்பை நம்பு பொம்மை நம்பாத அப்படின்ற மாதிரி ஒரு வசனம் வந்து எழுதியிருப்பாங்க. அது எதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, இது மரத்தை வந்து ஒப்பிட்டு சொல்றதுக்காக இதை வந்து அந்த விஷயம். ஏன் அப்படின்னீங்கன்னா, மரம் எப்படி சீக்கிரம் வளர்ந்து காய்கனிகள் பூக்கள் இதெல்லாம் தருதோ அது மாதிரி பெண்கள் வந்து சீக்கிரமா வளர்ந்து அடுத்த வீட்டுக்கு போய் வம்ச விருத்தி பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பண்றாங்க அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அதுல முக்கியமா என்ன சொல்லப்பட்டதுன்னா, அசோக மரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்ன செய்யுமா அப்படின்னா, அது மரத்தோட எப்படி சொல்றாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து உதைத்தால் அந்த மரம் பூ பூக்குமா. அசோக மரம் பெண்கள் உதைத்தால், இது வந்து பேஸ்புக்கில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது செய்தி யதார்த்தமா தேடும் போது இந்த செய்தி வந்துச்சு. பெண்கள் உதைத்தால் வந்து அசோக மரம் பூ பூக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. பெண்கள் சிரித்தால் செம்பக மரம் பூ பூக்குமா. சிரிக்கிற ஒலி கேட்டுச்சுன்னா அந்த செம்பக மரம் பூ பூக்குமா. அப்புறம் என்ன சொல்றாங்க, பெண்கள் பேசினால், அதாவது நாமேறு மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்காம், அது வந்து பூ பூக்குமா. இன்னொரு விஷயம் என்ன சொல்ற, பெண்கள் தழுவினால் அந்த மரத்தை தொட்டா பிரபாக மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்காம், அது பூ பூக்குமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்கள் பார்த்தாவே திலக மரம் பூ பூக்குமா. திலக மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு அப்படின்றத ஒரு செய்தி அந்த மாதிரி மரத்துக்களை செய்யுங்க. ஆமா, பெண்கள் பார்த்தாவே அந்த மரம் பூ பூக்குமா. இப்படி ஒரு செய்தி. இப்ப அதே மாதிரி வந்து மரன்றது, அதாவது வெளிநாட்டுக்காரன் வந்து, அதாவது நம்ம நாட்டுல வந்து 3 கவிமணிகள் இருக்காங்க. பண்டிதமணி, ரசிகமணி, கவிமணி அப்படின்றது. அந்த ரசிகமணி தான் டி.கே. சிதம்பரநாத முதலியார் அப்படின்றவர். அவர் சட்டம் பயின்றார். வெளிநாடுகளுக்கெல்லாம் அதிகமா பண்ணும்போது அவர் என்ன பண்றாங்கன்னா, நாங்க மரங்களை வந்து நேசிப்போம் அப்படின்னு வெளிநாட்டுக்காரன் வந்து சொல்றாரு. யோ, என்னையா மரங்களை நேசிக்கிறது, நாங்க மரங்களை பூசிப்போமையா, நாங்க கடவுளாவே கம்முடையா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம ஊர்ல தான் மரத்துல கடவுளா பாவிச்சு சொல்ற விஷயங்கள் அது மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல இருக்கு. இதுல ஒருத்தனை அளக்கிறதுக்கும் அந்த கோல் தேவைப்படுது இல்லையா, அந்த கோலும் இந்த மரமாக தான் இருக்கு அப்படின்றத ஒரு செய்தி வந்து நம்ம சொல்றோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, அதாவது சேர சோழ பாண்டிய மன்னன் இருக்காங்க இல்லையா, ஒருத்தன் வெற்றி அடைஞ்சிட்டான்னு வச்சுங்களேன், அவனுக்கு வந்து மரியாதை பண்ணும்போது, இப்ப குருநாதர் நமக்கு மரியாதை பண்றாரு, என்ன பண்ணி பண்றாரு, பட்டு வஸ்திரம் போட்டு ஒரு அழகு பார்த்து பண்றாரு. இப்ப அதே மாதிரி மன்னர்கள் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்ப இந்த பாண்டிய மன்னன் ஜெயிச்சிட்டேன்னா வேப்ப மரத்தோடைய பூவுடைய மாலையை போட்டுதான் அவங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்களாம். அப்பதான் அந்த வெற்றி கழிப்புன்றது முடியுமா. பாண்டிய மன்னனுக்கு வேப்பம்பூ மாலையா, சோழ மன்னனுக்கு வந்து ஆத்தி மரத்தோடைய, ஆமா, அதோடைய இது வருது. சேர மன்னனுக்கு பனம்பூ மாலை. இந்த மாதிரியான மாலைகள்லாம் போட்டு வாழ்த்து பண்றாங்க அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இப்ப நம்ம ராசி சக்கரத்துல பாத்தீங்கன்னா 12, அதாவது 27 நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு மரம் கொடுத்துருக்காங்க. நாம எப்பயுமே ஒரு இது எடுக்கும் போது முதன்மையா ஒரு கடகராசியில இருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா அதான் தாய் ராசி அப்படின்றது மாதிரி ஒரு விஷயம். இப்ப தாய் ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல 3 நட்சத்திரம் இருக்கு. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. புனர்பூச நட்சத்திரத்துடைய விருட்சம் என்னன்னா மூங்கில். மூங்கில் நம்ம இதுல அதாவது புல்லாங்குழல் வாசிக்கிறது, அதாவது வாசிக்கிறது வேற, கற்கிறது வேற. கற்றல் வேற, வாசித்தல் வேற. வாசித்தல்ன்றது உயர்ந்த நிலை. அதாவது இந்த புல்லாங்குழல் வாசிச்சோம்னா ஓரறிவு முதல் ஆறு அறிவு முதல் அனைத்தும் அப்படியே அப்படியே அப்படி நிற்கும். அதுக்குதான் வாசிக்கணும். இப்ப புக்கு படிக்கிறோம், ஜோதிடம் படிக்கிறோம்னா படிக்கக்கூடாது, கற்கக்கூடாது, வாசிக்கணும், நேசிக்கணும். அதை நேசிச்சாதான் அந்த நிலை நம்ம மாறும். அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இதுல வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி நேசிச்சு அதை நம்ம வந்து மரங்கள் வந்து சொல்றோம் அப்படின்றது நிறைய விஷயங்கள் இதுல சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, சொல்ல வேண்டிய விஷயத்து மெயினாக, அதாவது நற்றிணை அப்படின்ற ஒரு நூல்ல வந்து கடல் சார்ந்த பகுதி, அது கடல் சார்ந்த ஒரு இதுல அது காதலனும் காதலியும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னீங்கன்னா அப்படியே நடந்து வர்றாங்க. நடந்து வரும்போது ஒரு மரத்தடியில வந்து நின்னும் போது காதலன் என்ன பண்றான், காதலிய கட்டி தழுவ ஆசைப்படுறான். அப்படி ஆசைப்படும் போது அப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க, என் தங்கச்சி இருக்கா, எனக்கு வெக்கமா இருக்கு, தொடாத அப்படின்றாங்க.
என்னது ஓன் தங்கச்சா, யாருப்பா அது அப்படின்னு. இந்த மரம் தான் அப்படின்னு, இந்த மரம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே எப்படி இந்த மரம் அப்படி, நான் சின்ன புள்ளையா இருக்கும்போது புன்னை மரத்தோடைய விதைய வச்சுட்டு நான் மணல்ல வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பேன். அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் மறந்து வச்சுட்டேன், அது முளைஞ்சிருச்சு. அம்மா வந்து அதுக்கு தண்ணி ஊத்தி எல்லாம் பாதுனாங்க. அதே மாதிரி நீயும் என்னை வளர்க்க சொன்னாங்க. அது வளர்ந்து பெரிய பெருசா ஆயிடுச்சு. அது உன் தங்கச்சி, அதனால நீயும் அதை தங்கச்சா பாவி அப்படின்னு நற்றிணையில ஒரு பாடல் வந்து வருது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், அதாவது தங்கையா பாவிக்கிறது, காதலா பாவிக்கிறது, வீரமா பாவிக்கிறது எல்லாமே வந்து மரங்கள்ல வந்து நம்ம இதுல வந்திருக்கு. ஏன் அப்படின்னீங்கன்னா நம்ம பாவங்களை தீர்க்கிறதுக்கு இது ஒரு வழி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த கடகராசியில பூச நட்சத்திரத்துடைய விருட்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா அரச மரம். அரச மரத்துல யார் இருக்கா? பிரம்மா, ருத்ரன், மகேஸ்வரன் 3 பேருமே வந்து இருக்காங்க. அது குறிப்பிட்ட சனிக்கிழமையில வந்து காலையில இத்தனை மணிகளை வந்து அது வந்து சுத்தணும் அப்படின்னீங்கன்னா ஒரு அதிர்ஷ்ட நிலைகள்லாம் வருது, அந்த ஆக்சிஜன் வந்து நம்ம மேல படுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மரத்தோடைய இது சொல்றோம். அதாவது விருட்சங்கள் வந்து நைட்ல கார்பன் டை ஆக்சைடு, பகல் ஆக்சிஜனையும் வந்து விடுமா. ஆனா துளசி செடி மட்டும் நைட்லயும் ஆக்சிஜன் தான் விடுமா, பகல்லையும் ஆக்சிஜன் தான் பண்ணுமா. அதனாலதான் நைட்ல, அதாவது வீட்டுல வந்து துளசி வைங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இந்த மரத்தை பத்தி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த புன்னை மரத்துடைய இது என்ன அப்படின்னா, ஆயில்ய நட்சத்திரத்துடைய விருட்சம் வந்து புன்னை மரம். அது வந்து அதாவது இந்த 3 நட்சத்திரத்திலையும் பாருங்களேன், மூங்கில் மரம் நம்மளோட ஒன்றி குடும்பம், அதாவது விசிறி மரம் நம்ம கூடயே இருக்குது, அரச மரம் நம்ம கூடயே இருக்குது, எல்லாத்துக்கும் பூஜை முறைகள் எல்லாத்துக்குமே இருக்கு. அதே மாதிரி புன்னை மரம், புன்னை அந்த அயில் நட்சத்திரக்காரன் பாசம் உடையவன், தங்கை பாசம் உடையவன், தாய் பாசம் உடையவன், இப்படி எல்லாம் சொல்லப்படும். பொதுவாக கடகராசினாவே தாய் பாசம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அந்த நட்சத்திரத்துல. இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விருட்சம் இருக்கு. அந்த விருட்சத்தை வந்து நம்ம செஞ்ச பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி யாராவது தர்மம் பண்ணி அதை வளர்த்தோம்னா நம்ம கர்மா குறையும் அப்படின்றதா வினை தீர்க்கும் விருட்சங்கள் என்ற தலைப்புல உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். அதே மாதிரி சின்ன இதுல ஒரு என்ன விஷயம் அப்படின்னீங்கன்னா, மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான், மரம் வளர்த்து மலரோடு வாருங்கள், எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருப்போம், காய் கனிகளோடு வாருங்கள், பகிர்ந்து உண்ணோம், களிப்படைவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த என் குருநாதர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமா இது தமிழோட சேர்த்து ஜோதிடத்தோட இணைச்சு சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி ஐயா.